Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பலாவதையை பயன்படுத்தி புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டியில் பலாவதையை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போது ஒரு பவுலில் நான் 100 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூடவே 100 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். இந்த புளிக்குழம்பு கூட நம்ம இறால்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் 100 கிராம் இறால் எடுத்திருக்கேன். அரை மூடி துருவின தேங்காய், 4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அது கூடவே பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 3 பெரிய சைஸ் கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே பாதி மாங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தாளிப்புக்காக வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் இந்த வெங்காய தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நாம் எல்லாத்தையும் எடுத்ததும் அதே கடாயிலே 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துட்டு இதை நாம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். நமக்கு வெந்தயம் நல்லா வறுபட்டு வந்ததும் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து இதை நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்து இதை நாம் நல்லா தாளித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த 100 கிராம் இறாலை இதில் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இறால்லாம் நல்லா வறுபட்டு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச மிளகாய்த்தூள் மஞ்சள் தூளையும் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் அரை மூடி துருவின தேங்காவை இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம முதல்லையே வதக்கி வச்சுருந்த வெங்காய தக்காளியை இந்த தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். நாம் இப்போ அரைச்சி எடுத்து வந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாம் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துட்டு இதில் நாம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இப்போ நான் 1 டம்ளர் அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்த பலா விதையை தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். நாம் வந்து கத்திரிக்காவை சேர்க்கும் போதே மாங்காவை சேர்த்துடக்கூடாது. நான் எந்த டைமில் சேர்க்கணுன்னு சொல்கிறேன்.
இப்போ நம்மளுக்கு கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதி அளவு வெந்து வந்தால் போதும். நாம் மாங்காவை சேர்த்து வேக வைக்கும் போது இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ நாம் எடுத்து வச்ச இந்த மாங்காவை இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. நாம் இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். நம்மளுக்கு கத்திரிக்காய்லாம் பாதி அளவு வெந்து வந்ததும் சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை இதை நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடியால் மூடி போட்டு வச்சுருங்க. இது வந்து நம்மளுக்கு 5 நிமிஷம் போல் நல்லா வெந்து கொதிச்சு வரணும். இப்போ எனக்கு 5 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எனக்கு இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான பலா விதையை பயன்படுத்தி புளிக்குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக கத்திரிக்காய் மாங்காவை போட்டு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முருங்கைக்காய் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நாம் பலா விதையை பயன்படுத்தி செஞ்ச புளிக்குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நம்ம சுட சுட சோறில் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி புளிக்குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.